20லேருந்து 50% வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்குறோம். இது வந்து full automatic washing machine.
ம் Okay.
மற்றது வந்து இதுக்கு வந்து நாங்கள் கேஷ் ப்ரைஸ் கொடுக்குறோம். வந்து நார்மல் ப்ரைஸ் 1,03,000லேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். 86,500 ரூபாய் கொடுக்குறோம்.
500.
இது வந்து எண்ணெயே தேவையில்லை. நீங்கள் சிக்கன் ஃப்ரை பண்ணுற மற்ற பொட்டாட்டோ சிப்ஸ் செய்கிற அதுக்கு வந்து எண்ணெய் தேவை. இந்த மாதம் வந்து இன்ட்ரடியூஸ் ஆன ப்ரைஸ் 2024 model.
Okay
இது வந்து 12 GB ரேமோட வருது.
okay okay.
display வந்து curve display.
Main camera எத்தனை MP?
Main camera வந்து 108 MB camera வரும். ஃப்ரண்ட் கேமரா வந்து 50 MB வரும்.
வாவ், அதான் அந்த குவாலிட்டி. ஓகே ஓகே.
ஃபுல்லாக வந்து ஸ்டைலிஷ் படி.
ம்
ஃபுல் சார்ஜுக்கு வந்து 70 கிலோமீட்டர் வேலை செய்யும்.
ஓகே ஓகே. இந்த காலத்தில் இந்த மிஷின் தான் ஃபேமஸ் என்ன?
ஓ, முந்தியிலேருந்து இதானே ஃபுல்லாக டச் தான்.
அதுக்கான Okay okay.
இது வந்து ஸ்டடீஸ் இதுகளுக்கு போகுது.
இது என்ன சுற்றி பிடிச்ச உண்டு நல்லா இருக்கு.
85
ஆறு விலை குறைஞ்ச washing machine என்ன இருக்கு?
இந்த 65 கொடுக்குறோம். 7 லட்சம் ரூபா ப்ரைஸ். இது இந்த நார்மல் ப்ரைஸ். நாங்கள் பெஸ்ட் டிஸ்கவுண்ட் போட்டு கொடுக்குறோம். 5,30,000 ரூபாய் கொடுக்குறோம். எல்லாத்துக்குமே செப்பரேட்டாக பாக்ஸ் வரும்.
பாக்ஸ் இருக்குண்ணா.
எல்லாம் தனித்தனியாக செப்பரேட் செப்பரேட்டாக பாக்ஸ் வரும்.
ம் ம் உங்கள்கிட்ட உள்ள விலை குறைஞ்ச மொபைல் என்ன இருக்கு?
பண்ணை சிங்கரிடம் மட்டும்தான் இந்த டிஸ்கவுண்ட்டை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்.
வணக்கம், நான் இப்போ யாழ்ப்பாணத்தில் கேகேஎஸ் அமைந்திருக்க பண்ணை Singer ஷோரூம் இந்த பார்த்தீங்கன்னா நிறைய விசேட விலைக்கழிவு இருக்கு.
எங்களோட பிராஞ்சால வந்து பண்ண சிங்கரால வந்து இப்போ வந்து ஃபர்னிச்சர்ஸ் மற்ற எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் மேலே ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டுருக்குறோம். இதில் வந்து ஃபர்னிச்சர்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் 20 வீதத்துலேருந்து 60% வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கிறோம். எலக்ட்ரானிக் ஐட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 20லேருந்து 50% வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்குறோம். இது வந்து இந்த மாதம் வரைக்கும், இந்த மாதம் 31ஆம் தேதி வரைக்குமான ஆஃபராக தான் செய்து கொண்டிருக்கிறோம். பண்ணை சிங்கரிடம் மட்டும்தான் இந்த டிஸ்கவுண்ட்டை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்.
அதுக்கு அந்த பண்ணை Singer ஷோரூம் எங்கே இருக்குன்னு சொன்னால் கேகேஎஸ் வீதியில் அவங்க எல்லாருக்குமே தபால் நிலையம் தெரிஞ்சிருக்கும். அந்த தபால் நிலையத்துலேருந்து ஒரு 30 மீட்டர் உள்ள வந்து இருக்கும். அது மாதிரி அது 20 30 மீட்டர் உள்ள வந்தீங்கன்னா இந்த பண்ணை Singer ஷோரூம் இருக்கு. கேகேஎஸ் வீதியில் உள்ள Singer ஷோரூம் நினைக்கிறோம். தம்பி தான் நீங்கள் உள்ள விலைக்கழிவுகள் எல்லா சாமானியம் காட்ட போகிறார். வணக்கம் தம்பி, உங்களோட பேர் என்ன?
கரியர்.
ஓகே, இப்போ உங்கள்கிட்ட வந்து இந்த washing machine இருக்குது.
ஓ,
இதுக்கு வந்து நிறைய offer இருக்குது. என்ன இது?
இது வந்து நாங்கள் வந்து 5 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். இது வந்து full automatic washing machine.
ம் Okay.
மற்றது வந்து இதுக்கு வந்து நாங்கள் கேஷ் ப்ரைஸ் கொடுக்குறோம். வந்து நார்மல் ப்ரைஸ் 1,03,000லேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். 86,500 ரூபாய் கொடுக்குறோம்.
500.
இந்த மாதம் வந்து பெஸ்ட் offer கொடுத்துருக்குறோம்.
Right right right.
மற்ற வந்து இது வந்து இன்னும் ஒரு ஸ்கீம் ஒன்று இருக்குது. இன்ஸ்டால்மெண்ட் பிளானுக்கு வந்து செய்கிறோம். 8,600 ரூபா ஃபஸ்ட் பேமெண்ட்டோட மாதம் வந்து 7,100 ரூபா கட்டக்கூடிய மாதிரி 16 மாதத்துக்கு இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீம் வந்து செய்கிறோம்.
ம் ஆ ரைட் ரைட். இது வந்து எத்தனை கிலோ போடலாம் உங்களுக்கு?
இது வந்து நார்மலாக 7 கிலோ செய்கிறோம்.
ஆ right.
7 kilo போடலாம். Full automatic washing machine.
Ah okay okay.
இது வந்து உங்களுக்கு டைமிங் க்ளோஸ் ஆகிற டைம் வந்து 40 நிமிஷத்தில் வந்து உங்களுக்கு தோற்று புழிஞ்சு ஆஃப் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக.
நிறைய washing machine ஃப்ரிட்ஜில் வேண்டிய வீட்டுக்கார கிளீன் பண்ணுற விஷயம் எத்தனை யூனிட் ஓடும் சொல்லி, எத்தனை யூனிட் ஓடும் இல்லை ஒரு மாதிரி?
இது நார்மலாக வந்து 480 வேட்ஸ். இது இப்போ சில டெய்லி போடுறோன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இதுக்கு வந்து ஒரு 28 யூனிட்டு கிட்ட வேலை செய்யும்.
ஆ ஓகே
நார்மலாக இப்போ சில பேர் வந்து ஒன் வீக்கில் ஒருக்கா போடுறாங்க இருக்கணும். அப்படி பாவனைகளை பொறுத்து யூனிட் ப்ரைஸ் வந்து வருது.
ஓகே. பார்த்தீங்கன்னா மனைவி நேற்று இருந்தால் கட்டாயம் நல்ல சிறப்பான offer பயன்படுத்திக் கொள்ளலாம். ஓகே, இப்போ உங்கள்கிட்ட வந்து ஆறு விலை குறைஞ்ச washing machine என்ன இருக்கு?
விலை குறைஞ்சோன்னு சொன்னால் எங்கள்கிட்ட வந்து இருக்குது Singer மேனுவல் washing machine இருக்குது. 56,800 ரூபாய் கொடுக்குறோம். இது டிஸ்கவுண்ட் பண்ணி 5 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். இது வந்து
மனுவல் சொல்லிக்க நான் இது துவச்சி தந்தாலும் நாங்கள் பிடிக்கல, நாங்கள் எடுத்து வைப்போம்.
புளியெல்லாம் எடுத்து போடுவோம். வந்து 56,800 ரூபாய் கொடுக்குறோம் 5 வருஷம் வாரண்டியோட.
ஓகே ஓகே. இது வந்து பெரிய washing machine.
ஓ, இது வந்து ஆட்டோமேட்டிக் washing machine தான். இது வந்து 8 கிலோ போடுறேன்.
ஓகே.
இது வந்து மெட்டல் பொடி, அது வந்து பிளாஸ்டிக் பொடி.
ஆ ஆ ஆ ஓகே
இது வந்து மெட்டல் பொடி 8 கிலோ போடலாம், ஃபுல் ஆட்டோமேட்டிக் தான்.
ஓகே.
அதை விட வேறு கிலோஸ்லேயுமே இருக்குது. 12 கிலோ இருக்குது, 8 கிலோ இருக்குது. மற்ற ஃப்ரண்ட் லோடரும் இருக்குது எங்கள்கிட்ட.
சரி சரி. இது என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது இப்போ?
இது வந்து கொடுக்குறோம் நார்மலாக வந்து 1,09,000 ரூபா.
ம்
பெஸ்ட் டிஸ்கவுண்ட் போட்டு 99,000 ரூபா கொடுக்குறோம்.
ம் ம் இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்?
இதுக்கும் அதுக்கு முன்னே அது பிளாஸ்டிக் பொடி, இது மெட்டல் பொடி.
மெட்டல். ஆ
மெட்டல் வந்து ரம் கெப்பாசிட்டி வந்து வித்தியாசம் அதுக்கும் இதுக்கும்.
ஆ ஓகே. சரி சரி.
மற்ற அதை மாதிரி 12 கிலோவும் இருக்குது.
ஆ
அதுவும் வந்து ரேம் கெப்பாசிட்டியும் கூட, கிலோ கெப்பாசிட்டி கூட.
ம்
இது வந்து கொடுக்குறோம் 1,55,000 ரூபாய் ப்ரைஸ். உங்களுக்கு 1,14,500 ரூபாய்க்கு பெஸ்ட் டிஸ்கவுண்ட் போட்டு கொடுக்குறோம்.
Right right right.
மற்ற ஃப்ரண்ட் லோடரும் வரும்.
ஆ front load.
front Loader வந்து இது வந்து இது வந்து 12 கிலோ வந்து ட்ரையரோட வர்றது.
ஆ ஓகே.
இது வந்து
எது உங்கள்கிட்ட கூட மூவ் ஆகுது? எதை விரும்புகிறாங்க கூட?
மூவாயிரம் வந்து சில ஃபாரின் சைட்டை வந்து பார்க்க வந்து ட்ரையரோட சேர்ந்த மாதிரி பார்ப்பினோம்.
இதுதான் கூட ஆகுது என்ன? ஆ ஆ
சில பேர் வந்து டாப் லோடர் சாய்ஸ் பண்ணிக்கணும்.
ஓகே
இது வந்து 12 கிலோவில் வர்றது ட்ரையரோட வரும். ட்ரையரோட வர்றது வந்து உங்களுக்கு வந்து 2,48,000 ப்ரைஸ், 2,07,000 கொடுக்குறோம் இது.
ஓகே. 40,000 ரூபா டிஸ்கவுண்ட்.
ஓ, மற்ற நார்மலாக மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் பிளானுக்கு வந்து 20,000 ஃபர்ஸ்ட் பேமெண்டோடையே ரிலீஸ் பண்ணுவோம்.
ஓகே. சரி சரி. அடுத்த இதைப்பா பிடிச்சிப்பா.
அடுத்து வந்து நாங்கள் வந்து இது வந்து இந்த மாதம் வந்து இன்ட்ரடியூஸ் ஆன ப்ரைஸ் 2024 மாடல்
ஓகே. Singer மேலே வந்து அது மாதிரி தான் மேலே ஃப்ரீசர்.
ஃப்ரீசர் வந்து கீழே வந்து இது வரும்.
ஓகே.
மற்றது வந்து இது வந்து வந்து ஐஸ் ஃபோம் ஆகிற மாடல். இது ஐஸ் ஃபோம் ஆகும், ஐஸ் ஃபோம் ஆகாத மாடலும் இருக்குது.
ஆ ஆ ஆ
இது வந்து புதுசாக இன்ட்ரடியூஸ் ஆனால் இது பிராண்ட் வந்து சிசில்ன்ற பிராண்ட்.
Singer brand. Okay
colour வந்து புதுசாக என்ன நார்மலாக வந்து நார்மல் சில்வர் கலர். இது வந்து டோர் வந்து கிளாஸ் டோரில் இதாண்டி இருக்குது, Assemble பண்ணி இருக்குது.
okay.
மற்ற வந்து அதே இதுலேயே வந்து இது வந்து 227 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள ஃப்ரிட்ஜ்.
Right right
மற்றது வந்து இது இருக்குது 185 லிட்டர் கெப்பாசிட்டி. இதுவும் வந்து கிளாஸ் டோர் தான். இது பிராண்ட் வந்து Singer பிராண்ட். டிசைன் வந்து சேஞ்ச் பண்ணி புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதுவும் அதே இதுதான்.
மேலே ஃப்ரீசர் வரும்.
ம்.
இது வந்து வரும். இது வந்து கொடுக்குறோம் நாங்கள் நார்மலாக வந்து 1,13,300லேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி 1,03,300 ரூபாய் கொடுக்குறோம். இதுவும் வந்து மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட்டில் வந்து பெஸ்ட் offer கொடுக்குறோம். 11,000 ரூபா ஃபர்ஸ்ட் பேமெண்ட்டோட வந்து மந்த்லி வந்து 8,320 ரூபா வர மாதிரி செய்வோம்.
அப்படி 17 மாதம்.
17 மாதத்துக்கு செய்திருக்கிறோம்.
ஆ.
அதே மாதிரி இதுவும் வந்து 1,20,700 ரூபா பெஸ்ட் டிஸ்கவுண்ட் போட்டு 1,16,700 ரூபாய் கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் பேமெண்ட் வந்து 13,000 ரூபா கொடுக்குறோம். 13,000 ரூபா கொடுக்குறோம். மாதம் வந்து 9,500 ரூபா வர்ற மாதிரி 17 மாதத்துக்கு இன்ஸ்டால்மெண்ட் பிளான் இருக்குது.
சரி. உங்கள்கிட்ட இது ரெண்டு தான் ஃப்ரிட்ஜ் இருக்கா, இல்லை வேறு பிராண்டும் இருக்கா?
வேறு பிராண்டும் இருக்குது, சாம்சங் இருக்குது.
ஆ.
மற்றது வந்து சிங்கர்லேயே உங்களுக்கு 4 டோர் ஃப்ரிட்ஜும் இருக்குது, சைட் பை சைடு 185.
ஓகே, ஒன்று பார்ப்போம். ஓகே. ஆ, இது என்ன குட்டி ஃப்ரிட்ஜ் உண்டு, நல்லா இருக்கு.
இது வந்து வந்து மினி பார்னு சொல்கிறேன்.
ஆ
மினி பார் வந்து மெடிசின் அதுகள் பாவிக்கிறது, அதுகளுக்கு மெடிசின் யூஸ் பண்ணுற, ஃபார்மசி வழிகள் பாவிக்கிறது, அதுகளுக்கு யூஸ் பண்ணுறது.
ஆ ஆ. ரைட் ரைட்
இது வந்து 72,000 ரூபா. உங்களுக்கு 10,000 டிஸ்கவுண்ட் போட்டு 62,000 ரூபா கொடுக்குறோம்.
ரைட். அது இதுக்கு வந்து இன்ஸ்டால்மெண்ட் இருக்கா? இன்ஸ்டால்மெண்ட் இதுக்குமே இருக்கேன்.
இன்ஸ்டால்மெண்ட் பிளான் இதுக்கும் செய்யலாம். 7,500 ரூபா ஃபஸ்ட் பேமெண்ட்டோட கொடுப்போம்.
13 மாதத்தில் 5600.
13 மாதத்துக்கு 5,700 ரூபா கட்டுற மாதிரி வரும்.
ம், நல்லா இருக்குது இந்த ஃப்ரிட்ஜ் வந்து குட்டி. அது மாதிரி இங்காலயம் சிசில் ஃப்ரிட்ஜுகள் நிறைய இருக்குது.
இது சிங்கிள் டோர், அதுகள் ஒரு டோர் வரும், சிங்கிள் டோர்.
ம் ம்.
ஃப்ரீசர் வந்து உள்ளுக்கே ஒரு கிளாஸ் டோர் போட்டு செட் பண்ணி கிடக்கு.
இங்கே பழங்கள் வைக்கிறதுக்கு அது எல்லாமே இருக்குது.
பழங்கள் வைக்க மேலே வெஜிடபிள் பாக்ஸ் எல்லாம் வரும்.
ம். இங்கே வந்து நார்மல் ப்ரைஸ் வந்து 95,800 ரூபா.
98,500 டிஸ்கவுண்ட் பண்ணி 85,500 கொடுக்குறோம்.
இப்போ பண்ணி 85,800 ரூபாய்க்கு வருது.
இது வந்து 8,500 ரூபா கட்டி எடுக்கலாங்க.
ம்
நார்மலாக மாதாந்த தவணையில் எடுக்கிறேன்னு சொன்னால் 8,500 ரூபா கட்டி எடுக்கலாம்.
ம்.
இதுவும் அடுத்த டபுள் டோர் இருக்குது. இது வந்து 1,08,000 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி 98,000 ரூபா கொடுக்குறோம். இது வந்து ஃபர்ஸ்ட் பேமெண்ட் வந்து 9,500 ரூபா ஃபர்ஸ்ட் பேமெண்ட்டோட கொடுக்குறோம்.
ஓகே.
மாதத்தில் எடுக்கிறோம் சொன்னால் 9,500 ரூபா பேமெண்ட்டோட 7,900 16 மாதத்துக்கு 7,900 மந்த்லி பேமெண்ட் கட்டி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
இப்போ இந்த offer வந்து எவ்வளோ காலத்துக்கு இருக்கும்?
இது வந்து எங்களுக்கு வந்து இந்த மாதம் மட்டும் போட்டிருக்கோம்.
ஆ, ரைட்.
இந்த மாதம் வரைக்கும் இதே ப்ரைஸோட இருக்கு.
சரி சரி.
இது வந்து சாம்சங் சாம்சங்கோட டபுள் டோர் ட்வின் கூலிங்கோட வருது.
ஓகே ஓகே.
இது வந்து 2,20,000 ரூபா நார்மல் ப்ரைஸ்.
ம்.
இது வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி 30,000 டிஸ்கவுண்ட் பண்ணி 1,70,000 ரூபா கொடுக்குறோம். இது வந்து ஐஸ் வந்து ஃபோம் ஆகாது இதுக்கு.
ஆ, இதுக்கு ஐஸ் கட்டி வேறு அதான் நான் சொல்கிறேன்.
ஐஸ் வந்து ஃபோம் ஆகாது இதுக்கு.
ஓகே. ஆ
மற்றது வந்து கூலிங் வந்து செப்பரேட் செப்பரேட், மேலே மேலே செப்பரேட்டாக வரும், கீழே செப்பரேட்டாக வரும். இது சாம்சங் பிராண்ட் இல்லை. மற்ற இது இருக்குது சிங்கர்னா inverter.
ஆ, right. Smart inverter என்ன?
ஓ, ஸ்மார்ட் இன்வெர்டர்,
இது வந்து அந்த கரண்ட் வந்து இதுக்கேற்ற மாதிரி தானே இன்வெர்டர் தான். ஓகே
ஸ்மார்ட் இன்வெர்டர். இது வந்து 1,80,200 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி 1,50,200 ரூபாய் கொடுக்குறோம்.
ஓகே.
30,000 கிட்ட டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
இந்த எலக்ட்ரிக் பொருட்கள் வந்து இப்போ கடந்த ஒரு மாதத்துல இருந்ததுக்கும் இப்போ விலை கூடி இருக்கா இல்லை குறைஞ்சிருக்கா?
குறைஞ்சிருக்கு, நல்லா
இருக்குண்ணே, நல்லா இருக்குண்ணே.
இது 4 டோரில் வரும். இது வந்து 5,15,000.
ஆ
இது வந்து உங்களுக்கு லெஸ் டிஸ்கவுண்ட் போட்டு 4,65,000 ரூபா கொடுக்குறோம். இது வந்து 4 டோர் வரும்.
ம்
இப்போ ஃப்ரூட்ஸ் அதுகள் எல்லாம் வந்து செப்பரேட் செப்பரேட்டாக பாக்ஸ் இருக்குது.
ஓகே
எல்லாத்துக்குமே செப்பரேட்டாக பாக்ஸ் வரும்.
பாக்ஸ் இருக்குண்ணே.
எல்லாம் தனித்தனியாக செப்பரேட் செப்பரேட்டாக பாக்ஸ் வரும்.
ம் ம் ம்
எல்லாத்துக்கும் வெஜிடபிள் சரி, என்ன சரி, எல்லா ஃப்ரூட்ஸ் சரி, எல்லாத்துக்கும் வந்து எல்லாத்துக்கும் செப்பரேட்டாக பாக்ஸ் வரும்.
எல்லாம் வச்சு பெரிய அதான் செம்மையாக இருக்கு. ம் ம் இப்போ வந்து இது என்ன ப்ரைஸ் என்ன?
இது வந்து 5,15,000 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி 4,65,000 ரூபா கொடுக்குறோம்.
ஓகே. இதில் வந்து ஃப்ரிட்ஜுக்கு வந்து கம்ப்ரஸருக்கு புரிம்பா போக வேண்டியது இருக்குது அப்படியா?
ஓ, கம்ப்ரஸருக்கு வந்து 10 வருஷம் வாரண்டி வரும்.
ஆ
மற்ற வந்து பொடிக்கு வந்து 5 இயர்ஸ் வாரண்டி வரும்.
ஓகே.
லிமா பிராண்ட், லிமாண்ட இது அசம்பிள் வந்து சைனாண்டு.
ஆ ஓகே. ஆ ரைட் ரைட்.
இது வந்து எலக்ட்ரிக் பைக் தான்.
ம்
இதில் 1500 500 வேட்ஸோட வரும்.
ஆ ரைட்டு.
இது வந்து இதோட ப்ரைஸ் வந்து 5,15,000.
ம்
நான் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். 4,88,500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ரைட் ரைட். இதுக்கு வந்து பேட்டரியில் வேணுமா? எவ்வளோ இடத்துல பாவிக்கும் என்ன மாதிரி?
பேட்டரிக்கெல்லாம் 6 மந்த் வாரண்டி வரும்.
ஆ ரைட்டு
மற்ற வந்து 70 கிலோமீட்டர் ஸ்பீட் வரும்.
ரைட்.
மற்ற வந்து ஃபுல்லாக எல்லாமே டிஜிட்டல் டிஸ்பிளே தான்.
சரி, கொஞ்சம் காட்டுங்க.
ஓ, டிஜிட்டல் டிஸ்பிளே ஃபுல்லாக டிஜிட்டல் டிஸ்பிளேயோட வரும். மற்ற வந்து ஆட்டோமேட்டிக் தான் எல்லாம்.
Right right. மற்ற வந்து இப்போ நீங்கள் ஒரு தடவை ஃபுல் சார்ஜ் ஏற்றுனா எவ்வளோ தூரம் ஓடும்?
இது வந்து 60-70 கிலோமீட்டருக்கு நார்மலாக வேலை செய்யும்.
ரைட் ரைட். ஒரு தடவை ஃபுல் சார்ஜ்.
ஒரு ஃபுல் சார்ஜுக்கு வந்து 70 கிலோமீட்டர் வேலை செய்யும்.
ஓகே ஓகே ஓகே.
இது வந்து பொடி வந்து ஷைனிங்.
பார்த்தீங்கன்னா பைக் வந்து எல்லோ வீல் டிஸ்க் பிரேக் என்ன பிரேக்.
ஓ, எல்லோ வீல் டிஸ்பிளே ஸ்டைலிஷான எல்லோ வீலும் வந்து
ம் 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 அது இது வந்து இந்த மறுமலரில் மட்டும்தான் வருதா, இல்லாட்டி வேறு கலரும் வருதா?
இதில் வந்து பிளாக் இருக்குது, ஒயிட் இருக்குது, மற்ற red colour,
ஆ right. Ah right. Red and black. But இது வந்து இப்போ பெட்ரோல் மடிக்கணும் தனியாக எலக்ட்ரிக் மட்டும்தான், தனியாக மட்டும்தான்.
red black. இல்லை, இது வந்து எலக்ட்ரிக் மட்டும்.
அது ஓகே.
ஓ,
சார்ஜ் போடுறோம்னா இப்போ டெய்லி ஒரு ஃபுல் சார்ஜ் போட யூனிட் எத்தனை மாதிரி போகும்?
நார்மலாக வந்து 3 ஹவர்ஸில் ஃபுல்லாக ஏறிடும்.
ஆ ரைட்டா.
நார்மலாக வந்து இதுக்கு யூனிட் வந்து பெருசாக 4 யூனிட் அப்படி தான் வேலை செய்யும்.
ரைட்டு. இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பேட்டரி இருக்கா, இல்லாட்டி பேட்டரிகளுக்கு எடுக்கலாம்?
எக்ஸ்ட்ரா பேட்டரி வந்து எங்கள்கிட்ட எடுக்கலாம். எங்களோட சர்வீஸ் சென்டர்லேயே கலெக்ட் பண்ணலாம்.
ஓகே.
இல்லை எங்கள்கிட்ட கண்டக்ட் பண்ணாலும் செய்யலாம்.
சரி சரி.
ஃபுல்லாக ரிமோட் கண்ட்ரோல் சிஸ்டம் தான்.
ஆ ரைட்டு
ரிமோட் கண்ட்ரோல் சிஸ்டம் போட்டுருக்கு.
ரைட்டு.
ரிமோட் கண்ட்ரோல் சிஸ்டத்தில்
ஆ கார் கீழே பார்த்தீங்கன்னா கார் இந்த இது மாதிரி இருக்கு பாருங்க, அப்படின்னு சொல்லி.
ரெண்டு ரிமோட்டும் கொடுக்குறோம்.
ரைட்டு.
வந்து 4,83,000 கொடுக்குறோம்.
இப்போ ஆஃபரோட என்ன?
ஆஃபரோட இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீமும் செய்யலாம்.
சரி
எங்களோட Singer ஃபினான்ஸ் மூலமாக நாங்கள் செய்து தருவோம்.
சரி சரி.
65 இன்ச் பாருங்க, எவ்வளோ பெரிய ஸ்மார்ட் டிவி இருக்கு. 4K smart TV. இது என்ன மாதிரி இருக்கு?
இது வந்து 3,50,000.
ஓகே.
நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி கிட்டத்தட்ட 60,000 கிட்ட டிஸ்கவுண்ட் பண்ணி 2,90,200 கொடுக்குறோம். 65 இன்ச்சு டிவி.
ஆ
அதே இதில் இது வந்து Singer பிராண்ட் 2 வருஷம் உத்தரவாதத்தோடு கொடுப்போம்.
ஆ
மற்றது வந்து வாரண்டி ஃபுல்லாக வந்து வீட்டையே வந்து பார்ப்பாங்க.
சரி சரி.
நீங்கள் கொண்டு தெரியணும் அப்படின்னு இல்லை.
ஓகே
ஆமாம், எங்களோட கம்பெனி படி 50 இன்ச்சுக்கு மேலே வந்து வீட்டையே போய் பார்ப்பாங்க.
சரி.
ஃபுல்லாக சோனி பிராண்ட். சோனியில் வந்து 43 இன்ச்சு இருக்குது, 50 இன்ச்சு இருக்குது, 65 இன்ச்சு இருக்குது.
ஓகே. இப்போ அதே 65 அதே மாதிரி இது 65 பார்ப்போம். இது 65 என்ன என்ன வரும்?
இது இந்த 65 இன்ச்சு கொடுக்குறோம். 7 லட்சம் ரூபாய் ப்ரைஸ். இது இந்த நார்மல் ப்ரைஸ். நாங்கள் பெஸ்ட் டிஸ்கவுண்ட் போட்டு கொடுக்குறோம். 5,30,000 கொடுக்குறோம்.
ஓகே. 5 3 இன்ஸ்டால்மெண்ட் இருக்குது.
இதுவும் வந்து இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீம் இருக்குது.
ஓகே.
இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீம்னு சொன்னால் உங்களுக்கு 1,21,000 ஃபஸ்ட் பேமெண்ட்டோட மாதம் வந்து 57,500 ரூபாய் பே பண்ணுற மாதிரி 13 மாதம் இன்ஸ்டால்மெண்ட் செய்கிறோம்.
13 மாதம். ம்.
அதே மாதிரி தான் 55 இன்ச்சு டிவியும் இருக்குது. சாரி, 50 இன்ச்சு இருக்குது. 50 இன்ச்சு வந்து 4,12,000 உங்களுக்கு 3,22,000 கொடுக்குறோம் ஆஃபர்களுக்கு. அதே மாதிரி 43 இன்ச்சியும் இருக்குது. 1,65,000 ப்ரைஸ், 1,45,000 கொடுக்குறோம்.
ஓகே.
இது வந்து 3 வருஷம் வாரண்டியோட கொடுக்கும்.
சரி சரி.
இது சோனியில் வந்து 3 வருஷம் வாரண்டி. மற்ற சாம்சங் இருக்குது, Singer 43 inches இருக்குது, Singer 40 inches இருக்குது.
ஓகே. இது அது அதில் டிவி.
இது வந்து ஸ்மார்ட் வாட்ச் சிங்கரில்.
ம்.
இப்போ இந்த இது டியூட்டோரியல் ப்ரெசன்டேஷன்.
ஓகே.
இது ஃப்ளாட் மாடல் தான், ஃப்ளாட் மாடல் தான்.
ஓகே.
இது வந்து 75 இன்ச்சு.
ஓ, நல்லா இருக்கு.
இது வந்து 6,50,000 வரும்.
ஆ
டிஸ்கவுண்ட் பண்ணி 5,60,000 கொடுக்குறோம்.
சரி.
2 இயர்ஸ் வாரண்டியோட வரும்.
ஆ, டச்சா?
ஓ, ஃபுல்லாக டச் தான். ஃபுல்லாக டச். ஸ்டடீஸ் அந்த குவாலிட்டி எல்லாம் ஃபுல்லாகவே வந்து டச் தான்,
ஓகே ஓகே
ஃபுல்லாக டச் தான்.
ஓகே ஓகே.
இது வந்து ஸ்டடீஸ் இதுகளுக்கு போகுது.
ஆ
டியூட்டோரியலுக்கு, ஸ்டடீஸ் இதுகளுக்கு இதுலேயே ரைட் பண்ணி எல்லாம் செய்து கொள்ளலாம்.
ஓகே ஓகே. அப்படியே அழிச்சா அழியலாம் அப்படியே.
ஓ, அழிச்சா அழியும்.
ஓகே. மறக்காம jaffnabala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஓகே.
போர்ட்லேயும் வந்து ஃபிட் பண்ணலாம். மற்ற வந்து இதுக்குரிய ஸ்டாண்டும் வந்து இப்படி ஸ்டாண்டில் ஃபிட் பண்ணிருக்கு.
ஆ
இந்த ஸ்டாண்ட் வந்து உங்கள்கிட்ட எடுத்துக்கொள்ளலாம். இது கிட்டத்தட்ட உங்களுக்கு 65,000 வரும்.
ம்
இந்த ஸ்டாண்ட் வந்து இது மூவிங் ஸ்டாண்ட் தான்.
ம். ஓகே ஓகே
மூவ் பண்ணி இப்போ அதுக்கு எந்தெந்த இடத்துல பவர் எங்கெங்கே இருக்கோ அங்கங்கே மூவ் பண்ணி கொண்டு யூஸ் பண்ணலாம். இது
ஓகே ஓகே. இப்போ கிட்டத்தட்ட எலக்ட்ரானிக் பொருட்களுக்கு எவ்வளோ வீதம் உங்களோட டிஸ்கவுண்ட் கொடுத்தோன்றீங்க இப்போ?
கிட்டத்தட்ட 30 வீதத்துக்கு மேலே கொடுத்துருக்கோம்.
ஓகே,
டிவி அதுகள் எல்லாம் பார்க்க 30 வீதத்துக்கு மேலே எலக்ட்ரானிக் இதுகளுக்கு போய்க்கொண்டு.
கொடுத்தோன்றீங்க. ஓகே. ஒரு ட்ரிபிள் சோஃபா இருக்குது, பார்ப்போம். இது என்ன மாதிரி?
இது வந்து 1,70,000 ரூபாய்.
ஓகே.
டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். 1,43,000 கொடுக்குறோம்.
சரி சரி.
இது வந்து ஃபுல்லாக லெதர் தான்.
ஃபுல் லெதர். இது வந்து
ஃபுல் லெதர், ஃபுல்லாகவே லெதர் தான்.
இந்த வித் டேபிளோட வரும். என்ன, இந்த டேபிளோட வரும்.
ஓ,
எவ்வளோ நீங்கள் ப்ரைஸ் டிஸ்கவுண்டோட?
இது வந்து 1,48,000 ரூபா. டேபிள் வந்து இது செப்பரேட்டாக எடுக்கிறது.
ஆ ரைட்.
இதுக்குரிய டேபிள் இது வேறு வேறு மாடல்ஸ்களும் இருக்குது டேபிள்.
ஓகே ஓகே
இது வந்து 1,49,000 ரூபா கொடுக்குறோம் டிஸ்கவுண்ட் பண்ணி
ஓகே. நல்லா இருக்கு. அந்த சோஃபா செட் வந்து நல்லா இருக்குது. இப்போ டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் வந்து 1,48,000 ரூபாய்.
48,000.
ஓகே. Cold fan.
இது வந்து கேடிகே பிராண்டு. இது 47,200 ரூபா வரும்.
Okay ஓகே
இதே இதில் வந்து Singer நேம் இருக்குது, 26,000 ரூபா அப்படி வரும்.
right right. இதில் வந்து அந்த ரிமோட்டோட வரலாம் இருக்குது. ரிமோட் இருக்கா இல்லை ரிமோட் என்ன?
ஓ ரிமோட் தான்.
ஓகே ஓகே
ஓ ரிமோட் தான். இது வந்து 12,100 ரூபாய்க்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே.
இது வந்து 1 இயர் வாரண்டியோட இருக்குது.
ஆ
எங்கள்கிட்ட வந்து கிச்சன் ப்ராடக்ட்டுக்கு வந்து இன்னும் ஒரு offer இருக்குது. இப்போ வாரண்டியை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொள்ளலாம். இப்போ அடிஷனல் கஸ்டமர் இப்போ அடிஷனல் பே பண்ணி நார்மலாக வந்து ஒரு ஒரு வேல்யூவை பொறுத்து இப்போ நார்மலாக இதுகளுக்கெல்லாம் வந்து ஒரு 650 ரூபா 700 ரூபா வரும்.
ஆ ரைட். பே பண்ணணும். ஆ ஆ ரைட் ரைட்.
அடிஷனல் பே பண்ணி வாரண்டியை வந்து 3 வருஷத்துக்கு மாற்றி கொள்ளலாம்.
ஓகே. இப்போ நார்மலாக வெளியில் இருக்கிற கிரைண்டருக்கு வந்து இந்த கப்புகள் பார்ட்ஸ்லாம் எடுக்கலாம். உங்கள்கிட்ட Singer கிரைண்டருக்கு என்ன மாதிரி?
ஓ எங்கள்கிட்ட இருக்கிற ஃபுல்லாக எல்லாத்துக்கும் பார்ட்ஸ் வரும்.
ஆ ரைட்.
ஓ கப்புலேருந்து சாயலும் எல்லாம் ஓட பண்ணி எடுக்கலாம்.
சரி சரி. ஏன் பேர் என்ன அதில்?
ஓ இது வந்து எலக்ட்ரிக்கில் பாவிக்கிறது.
ஓகே.
இது வந்து நார்மலாக 5 பாதி திருவலாம் ஒரே டைம்.
ஆ right.
கொஞ்சம் டைம் விட்டு டைம் விட்டு யூஸ் பண்ணலாம்.
Okay okay.
இது வந்து 13,700 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ right right.
இதுக்கு வந்து 1 இயர் வாரண்டி வரும்.
ம்
1 இயர் வாரண்டியோட கொடுக்குறோம். மற்ற இங்கே வேறு மிக்சியில் வந்து இது இருக்குது, Singer இல் இருக்குது, மற்ற இப்படி இருக்குது, பேனசோனிக் இதுகளும் இருக்குது.
ஓகே ஓகே.
மற்ற வந்து ஆடியோஸ் இருக்குது.
ரைட். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த காலத்தில் பாவிச்ச ரேடியோ சிஸ்டங்கள்லாம் இருக்குது.
ஆடியோ
என்ன மாதிரி இப்போ?
இது வந்து 10,000 சச்சம் வரும்.
ஆ
இதே மாதிரி இன்னொன்று சின்ன மாடல் இருக்குது. இது வந்து 5,400 ரூபாய்க்கு கொடுக்குறோம் 1 இயர் வாரண்டியோட.
ரைட் ரைட். ஆ
இது வந்து யுனிக் பிராண்டு.
Right right. முந்தி போச்சு அதே அந்த பழைய காலத்து ரேடியோ மாதிரி இருக்கு. ஆனால் அதில் வந்து இப்போ இன்னும் கூடுதலாக புதுசாக அம்சங்கள் சேர்த்துருக்கு. அதாவது
இது வந்து ட்ரெண்ட்லேயும் பாவிக்கலாம், பேட்டரியிலையும் பாவிச்சு கரண்ட்லேயும் பாவிக்கலாம்.
இதுலையும் பாவிக்கலாம். அதை விட இப்போ மெமரி கார்டு யூஎஸ்பிலாம் போடக்கூடிய அம்சங்கள் புதுசாக வந்திருக்கு. அந்த முந்தி போகிற எஃப்எம் நல்லா இருக்குது. ஸ்டூடெண்ட் இப்போ இதில் வந்து தேர்மாஸ் தான் நல்லவன்னு சொல்லுவாங்க. அந்த தேர்மாஸ் பிராண்ட் இருக்குது. இது என்ன மாதிரி?
இது வந்து நார்மலாக வந்து உங்களுக்கு 2900லேருந்து இருக்கும் 1 லிட்டர் கெப்பாசிட்டி.
ம்
நார்மலாக இது வந்து 0.75 லிட்டர்.
ம்
மற்றது வந்து எங்களுக்கு வந்து 0.5 அரை லிட்டர்லேருந்து 1.8, கிட்டத்தட்ட 1.5 லிட்டர் கூட இருக்கிற மாதிரி ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இப்போ இது 69,000 நார்மல் ப்ரைஸ், டிஸ்கவுண்ட் பண்ணி 63,000 கொடுக்குறோம்.
ரைட் ரைட். 69. ஓகே.
இதுக்கு வந்து நீங்கள் வந்து மோட்டரும் வந்து ஃபிட் பண்ணலாம். இதுக்கு இது Singer motor தான், 6 மாதம் வாரண்டியோட கொடுப்போம் மோட்டர்.
முந்தைய காலத்துல இந்த மிஷின் தான் ஃபேமஸ் என்ன?
ஓ முந்தியிலேருந்து இதானே இது.
அதுக்கான ம்
முந்தி ஆதி காலம் வந்து ஸ்டார்டிங் வந்து கையால் சுற்றுறோம்.
ஓ ஓ ஓ ஓ ம் ம்
ஸ்டார்டிங் வந்து கையால் சுற்றுறது. இப்போ வந்து நீங்கள் கீழே கால் இதுவும் போட்டு மோட்டர்லேயும் வந்து பாய்க்கக்குள்ள.
ரைட் ரைட்.
இதுதான் அந்த டேபிள்.
ஓகே. இந்த இப்படி காலில் மீதி அடிப்பாங்க. ம்.
இது வந்து மோட்டார் பூட்டினா அதுக்கு வந்து ஒரு தனி ஒரு பெடல் மாதிரி ஒன்று வரும்.
ரைட்டு ரைட்டு.
அதை கீழே வச்சுட்டு தாங்க
இங்கே பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேர்னர் கேஸ் அடுப்பு இருக்குது. ഇതിൻ്റെ விலை வந்து இப்போ டிஸ்கவுண்டோட உங்களுக்கு வந்து 6035 ரூபாய்க்கு.
6934 ரூபாய்க்கு இருக்குது.
ஓகே.
மற்ற ப்ரெஷர் குக்கர் ஐட்டம் இருக்குது.
ஆ காட்டுங்க.
மற்ற மெயினாக வந்து ஃப்ரையர் இருக்குது. இது வந்து எண்ணெய் இல்லாமல் யூஸ் பண்ணுறது.
ஆ ஓகே.
ஃப்ரையர் வந்து Singer 24,500 ரூபாய் கொடுக்குறோம் டிஸ்கவுண்ட் பண்ணி.
ஆ ஆ ஆ ஆ
இது வந்து எண்ணெயும் தேவையில்லை. நீங்கள் சிக்கன் ஃப்ரை பண்ணுற மற்ற பொட்டாட்டோ சிப்ஸ் செய்கிற அதுகளுக்கு வந்து எண்ணெய் தேவையில்லை.
கரண்டில் போய் போடுற மாதிரி.
கரண்டில் செய்கிறது எண்ணெய் ஒன்றுமே தேவையில்லை.
ஓகே. ஆ ஆ நல்லது.
இப்போ கொலஸ்ட்ரால் அந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது ஜூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அப்போ அந்த அதுங்க டேஸ்டெல்லாம் அப்படி இருக்கும் இல்லாட்டி?
டேஸ்டெல்லாம் இதாக இருக்குது, நார்மலாக செய்கிற மாதிரியே இருக்கும்.
ஆ right right. ஆ ஓகே ஓகே.
எண்ணெய் வந்து பாவிக்கிறது இல்லை.
இந்த ப்ரைஸ் என்ன சொல்கிறீங்க இப்போ?
இது வந்து 24,500 ரூபாய் கொடுக்குறோம்.
25. Okay okay.
1 year வாரண்டியோட கொடுக்குறோம்.
இது
இது வந்து கேக் மிக்ஸ் பண்ணுற இது பீட்டர்னு சொல்கிறோம்.
ஆ Okay okay.
இது வந்து மீடியா பிராண்டு. இது வந்து 37,900 ரூபா கொடுக்குறோம். மற்ற வந்து இங்கால ப்ரெஷர் குக்கர் ஐட்டம் இருக்குது. 5 லிட்டர், 7.5 லிட்டர், 10 லிட்டரில் கெப்பாசிட்டியில் இருக்குது.
இது என்ன விலை? 10 லிட்டர் இது
இது வந்து 10 லிட்டர் வந்து 19,000 கொடுக்குறோம். Indian brand Prestige.
first தானே எல்லாம் கூடுதலாக விரும்பி பண்ணுற பிராண்ட் என்ன?
ஓ ப்ரெஸ்டீஜ்.
ஃபஸ்ட் பிராண்ட் இருக்குது. Okay okay.
இது வந்து 7.5 லிட்டர். இது வந்து 5 லிட்டர்.
பட் இது வந்து கொஞ்சம் காலத்து நல்லா ஓடுனதா கரண்ட் அடுப்பு?
கரண்ட் அடுப்பு. இது வந்து மீடியா பிராண்ட்.
இது அந்த வச்சா அப்புறம் தானே.
ஓ 14,900 ரூபா கொடுக்குறோம்.
ம்
இது வந்து 1 இயர் வாரண்டியோட media brand.
ஓகே. இது brand media. Okay okay okay. சரி சரி.
மற்றவங்கள்ட்ட இதுக்குரிய இதுகளும் இருக்குது. சோஸ் பேன், ஃப்ரை பேன் அந்த ஐட்டங்களும் இருக்குது.
எல்லாம் ஓகே.
நார்மலாக 2000லேருந்து இருக்குது. ஃபுல்லாக ப்ரெஸ்டீஜ் தான், இந்தியன் பிராண்ட் தான்.
சரி சரி.
ஃபுல்லாக இது அந்தந்த சைஸில் இருக்குது. ஃப்ரை பேன் மற்றது ஒவ்வொரு ஒரு சைஸில் இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா மைக்ரோ அவன் இருக்குது. நாங்கள் இதுக்கு வந்து ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்லாம் போட்டிருக்கணும். இதை பற்றி சொல்லுங்க இந்த மாதிரி.
இது வந்து இதென்ன வந்து ஃபுல்லாக மல்டி ஃபங்க்ஷன் கன்வர்ஷன் மாடலில் வர்றது.
ஓகே.
இது வந்து என்னென்னு சொன்னால் இது ஃபுல் பேக்கிங்லேருந்து ஃபுல்லாக செய்யலாம். இதில் எலக்ட்ரிக் அவனில் வந்து 2 மாடல் இருக்குது.
ஆ
அவனில் வந்து 2 மாடல் இருக்குது. எலக்ட்ரிக் அவன் இருக்குது, மற்ற மைக்ரோவேவ்னு சொல்லி இருக்குது.
ஓகே.
மைக்ரோவேவில் வந்து இது வந்து மல்டி ஃபங்க்ஷனோட வர்றது.
ஆ
இதில் வந்து கேக் பேக் பண்ணுறது, கிரில் பண்ணுறது எல்லாம் வந்து பார்பிக்யூ எல்லாம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
பாவிக்கு. ஓகே.
அது எலக்ட்ரிக் அவனில் வந்து பேக்கிங்குக்கும் கிரில்லுக்கும் தனியாக சொன்னால் எலக்ட்ரிக் அவனும் இருக்குது.
சரி சரி.
நார்மலாக ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 20,000 ரூபாயிலேருந்து இருக்குது. இது வந்து 20 லிட்டர் கெப்பாசிட்டியோட வருது.
ஓகே.
இது வந்து மைக்ரோவே 20 லிட்டர் கெப்பாசிட்டி 28,000 ரூபா கொடுக்குறோம் டிஸ்கவுண்ட் பண்ணி.
சரி சரி. இது பார்த்தீங்கன்னா ஆடியோ சிஸ்டம் இருக்குது. இது என்ன மாதிரி?
இது வந்து சொனின் டைம் இருக்குது, Singer டைம் இருக்குது. இது Singer வந்து புதுசாக லான்ச் ஆனது.
இந்த ஒரு பாக்ஸ் தான் வரும். ஆனால் நல்ல இதாக இருக்கும்.
ஓ இது ஒன்று தான் வந்தது.
ஆ
இது வந்து ஃபுல்லாக லைட்டிங் சிஸ்டத்தோடயே இருக்குது.
ஆ
Full light system.
Okay.
இது வந்து இப்போ நார்மலாக பவர் லைன் யூஸ் பண்ணலாம், பேட்டரியிலேயும் இருக்குது. இது வயர்லெஸ் தான்.
ஆ ரைட் ரைட். இதில் வந்து மெசேஜ் எஃப்எம் இருக்குது, ப்ளூடூத்.
இது ஃபுல்லாக எஃப்எம் இருக்குது. இதெல்லாம் சிடி வந்து இதுக்கு போடல. எஃப்எம், ப்ளூடூத், பென் டிரைவ் எல்லாம் கனெக்ட் பண்ணலாம்.
ஓகே.
மற்ற வந்து இதோட இதுக்கு வந்து மேக்ஸிமம் ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஆ ஓகே. நாங்கள் கராக்கெல்லாம் பாடியும் பார்க்கலாம்.
ஓ, இது பார்ட்டி பாக்ஸ் ஒன்று சொல்கிறது.
சூப்பர் சூப்பர். ஆ ரைட். டிஜே மாதிரி சின்ன சிஸ்டமாக நாங்கள் பாய்ச்சி கொள்ளலாம்.
ஓ, இதுன்ற விலை வந்து நாங்கள் கொடுக்குறோம் 58,000 ரூபா கொடுக்குறோம்.
இந்த விலை என்ன? Okay right.
Discount பண்ணி 74,000, 25 வீதத்துக்கிட்ட டிஸ்கவுண்ட் கொடுக்கும்.
Okay okay. இதை விட உங்கள்கிட்ட வேறு என்ன ஆடியோ சிஸ்டம் இருக்குது?
ஓடிஎஸ் வந்து பேனசோனிக் வந்து இருக்குது, அதில் சொனிந்த இருக்குது.
ஆ பார்ப்போம்.
சொனிந்த வந்து
இந்த சவுண்ட் பார் இருக்குது.
சவுண்ட் பார் வந்து சப்வூஃபரோடையும் இருக்குது, சப்வூஃபரோடையும் இருக்குது, சவுண்ட் பார் மட்டும் இருக்குது.
Okay
ஒரிஜினல் சோனி பிராண்டில் Malaysian இருக்குது.
okay okay.
அது வந்து உங்களுக்கு 78,000 ரூபா வரும்.
Ah right.
இது வந்து சப்வூஃபரோட வரும் 1,40,200 ரூபா வரும் சப்வூஃபரோட வரும்.
Okay okay. சரி சரி. இது மேலே உள்ள?
இது வந்து சோனி இல்லை, இது வந்து 1,00,000 ரூபா வரும்.
ஓகே.
இது ரெண்டு இதுவும் ஆம்பிளேயரும் வரும்.
இந்த ரெண்டு இதோட பாக்ஸோட. Okay okay. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மொபைல்ஸ் இருக்குது. கூடுதலாக ஃபோனர் தான் இருக்குது போல அப்படியே.
கொனரும் இருக்குது, சாம்சங் இருக்குது, மற்ற சட்டி பிராண்டும் இருக்குது.
ரைட்டா. இதில் பார்த்தீங்கன்னா சாம்சங் A05 இருக்குது.
A05.
இந்த மாதிரி நீ இப்படி நீ.
இது வந்து 6 GB RAM, 128 GB internal மெமரியும் வரும்.
ஓகே.
43,700 ரூபாய் கொடுக்குறோம் 6 GB RAM.
Okay.
அதே இதில் நார்மலாக ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 30,000த்துலேருந்து இருக்குது. இப்போ நான் நார்மலாக ஃபோனர் இருக்குது 35,000.
இதுக்கு வந்து மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் இருக்கா?
இன்ஸ்டால்மெண்ட் வந்து கிரெடிட் கார்டு செய்யலாம்.
ஓகே
கார்டு இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு ஜீரோ இன்ட்ரெஸ்டோட செய்து கொடுப்போம்.
ஓகே.
நார்மலாக 1 இயர் மட்டும் செய்யலாம்.
சரி சரி.
மற்ற வந்து இதில் ஃபோனர் இருக்குது.
ஓகே.
இது வந்து 50,000 வரும்.
ம்.
4 GB ரேமும் 128 GB internal மெமரியும் வரும்.
ஓகே
இது வந்து 50,000க்கு கொடுக்குறோம்.
okay.
மற்ற அதே இதில் வந்து 8 GB RAM 256 internal மெமரியோட சட்டி பிராண்ட் இருக்குது.
Right. Moto.
எல்லாம் 1 இயர் வாரண்டி தான், company warranty.
Okay okay
இது வந்து கொடுக்குறோம் 50,000 ரூபாய் கொடுக்குறோம்.
okay.
8 GB ரேமும் 256-உம் வரும்.
இப்போ இதில் உள்ளதுக்கு உங்கள்கிட்ட விலை கூட மொபைல் எது இப்போ?
விலை கூடி நான் சொன்னால் இது இருக்குது, ஹொனர்ண்டே இருக்குது, கர்வ் டிஸ்பிளே.
ஆ அந்த S8 S9 மாதிரி.
கர்வ், ஓ அதே மாதிரி கர்வ் டிஸ்பிளே.
ஆ ம்.
இது வந்து 12 GB ரேமும் 256 GB internal மெமரியும் வரும்.
ஓகே
ஃபுல்லாக கர்வ் டிஸ்பிளே.
ஓகே. பாருங்கள், அந்த S9 S10 feel இருக்குது. ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் பெரிய மொபைல் நல்லா இருக்குது பார்க்க. கூடுதலாக உங்களுக்கு மொபைல் ஸ்பெசிஃபிகேஷன் தெரியலண்டா gsmarena.com இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா மொபைல் ஸ்பெசிஃபிகேஷன் ஃபுல்லாக பார்க்கலாம். பார்த்துட்டு வந்து நீங்கள் ஸ்டோரில் பார்த்துட்டு நீங்கள் வேண்டுகொள்ள முடியும்.
108 mega pixel camera.
Camera quality நல்லா இருக்குது. ஓகே, இப்போ ஓகே. இதில் விலை எவ்வளோ?
இது வந்து 1,30,000 ரூபா கொடுக்குறோம் டிஸ்கவுண்ட் பண்ணி 1 இயர் வாரண்டியோட.
ரைட், ஓகே Okay okay. இந்த ஸ்பெசிஃபிகேஷன் சொல்லுங்க கொஞ்சம்.
இது வந்து 12 GB ரேமோட வர்றது.
Okay okay.
display வந்து curve display.
Main camera எத்தனை MP?
Main camera வந்து 108 MB camera வரும். ஃப்ரண்ட் கேமரா வந்து 50 MB வரும்.
ஓ, அதான் அந்த குவாலிட்டி. ஓகே ஓகே.
ஃபுல்லாக வந்து ஸ்டைலிஷ் பாடி, மேட் பாடி ஃபுல்லாக.
ம், சரி சரி சரி. இப்போ விலை கூடுனது பார்த்துட்டோம். உங்கள்கிட்ட உள்ள விலை குறைஞ்ச மொபைல் என்ன இருக்குது?
குறைஞ்சன்னு சொன்னால் நார்மலாக வந்து X5 Plus இருக்குது.
ஆ,
X5 ப்ளஸ்ன்னு சொன்னால் 35,000 ரூபா கொடுக்குறோம். ஓ, ஃபோனாருங்க 1 இயர் வாரண்டியோட வரும்.
சரி சரி. இதோட 30 இது ஓகே.
இது வந்து 35,000 ரூபா கொடுக்குறோம். இது நார்மலாக பேசிக் மாடல் தான். 4 GB RAM, 64 GB internal மெமரியோட வரும்.
சரி சரி.
ஆண்ட்ராய்டில் வந்து பேசிக் மாடல்னு சொன்னால் இதுலேருந்து 35,000லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
இந்த ஓகே. ம், சரி.
இந்த மாதத்துக்கு ஒரு பண்டல் offer வந்து செய்கிறோம். இது வந்து அண்ணா வந்து நாங்கள் வந்து ரெசின் டேபிள் உண்டு, ஒரு ரூம் செட்டுக்குரிய அவ்வளோ கொடுக்குறோம் ஒரு பண்டல் ஆஃபரை. இந்த ரெசின் டேபிள் உண்டு, ரெசின் டேபிளுக்குரிய ஸ்டூல் உண்டு, மற்றது வந்து 2 டோர் கபர்ட், ரெண்டு கதவு இருக்கிற கபர்ட் வந்து இந்த பெட்டும் கட்டிலும் வந்து நாங்கள் வந்து 1,60,000 ரூபா கொடுக்குறோம். ஃபிட்டிங் சார்ஜ் எல்லாமே ஃப்ரீ தான். நம்ம ரூமுக்கு வந்து.